வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் விழி தள்ளி நிற்கும் விழி, இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் சீரார் ஐந்தும் ஏழிரண்டும் சிகதோன் பழுதும் இறைவர்கள் தோராய்ப் பலன்கள் குறைந்து நிற்க துர்த்தானத்தில் பாவர்கில் கூறார் இருக்கண் குருடென்பர் கும்பம் உதிக்கச் சனி செவ்வாய் நேராய் கூடி பார்த்தால் நெறியாம் குதம் தள்ளி நிற்கும் கண். சொன்னது செய்யுள். இதனுடைய பொருள், ஐந்து ஏழு ரெண்டு ஒன்பது ஆகிய ஸ்தானங்களின் அதிபர்கள் பலம் குன்றி அமர்ந்திருக்க ஆறு எட்டு பன்னெண்டாம் ஸ்தானங்களில் பாவர்கள் நின்றிருந்தால் இரு கண்களிலும் பார்வையை இழக்கும். கும்பம் லக்னமாக அமைந்து சனியும் செவ்வாயும் சேர்ந்து அந்த லக்னத்தை பார்வையிட்டிருந்தால் கண்கள் முன்னே புடைத்து கொண்டு விகாரமாக காணப்படும். பார்த்தீங்கன்னா சொன்னது செய்யுளுடைய பொருள். கிரகத்தன்மை என்னன்னா ஐந்து ஏழு ரெண்டு ஒன்பது ஆகிய, அதாவது இவங்கெல்லாம் ஜாதகனுக்கு நல்லதை பண்ணுறவங்க, இவங்களே பலம் குன்றிட்டாங்க. அப்போ அந்த உடம்பு பலவீனம் ஆகுது. ஆறு எட்டு பன்னெண்டாம் ஸ்தானங்களில் பாவர்கள் வேற நின்றுடுறாங்க. அந்த கெடுதலை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. அப்போ என்னன்னா இவனுக்கு இரு கண்ணும் பார்வை இழக்கும். பிறக்கும்போது நல்லா தான் பிறக்கிறாங்க.
ஆனால் பிறக்கும்போது நல்லா பிறந்துட்டாலும் எல்லாருக்கும் ஒரே மாதிரி ஆயுள் இல்லை இல்லையா? விபத்தே விட்டுடலாம். விபத்து இல்லைன்னா கூட நாற்பதில் இறக்குறவங்க இருக்காங்க, நூறு வரைக்கும் இருக்கிறவங்க இருக்காங்க. என்னமோ ஒன்று நடக்குது. நாற்பதில் ஒருத்தர் இறக்குறாங்க அப்படின்னா அவங்க அங்கங்களில் ஏதோ பாதிப்பு உண்டானால் மட்டும்தானே அது நடக்கும். அப்போ ஏதோ ஒன்று. நிறைய பேர் கண் சம்பந்தத்தில் கூட பார்த்தீங்கன்னா அந்த நரம்பு அப்படிங்கிறது கெட்டு போயிடுது, அந்த நரம்புல ரத்தம் பாஸ் ஆகலை, சுகர் அதிகமாக போனதுனால இந்த பாதிப்பு அப்படின்ட்டு வந்து கண்ணு முதல் கெட்டு போயிடுது. அப்புறம் ஜீவிக்க முடியாமல் அவங்களுடைய இந்த கண்ணையும் கெடுத்ததற்கு என்ன காரணமோ அது உடலில் இருக்குது, அந்த உடலை அந்த அந்த இது கொண்டுபிடுது. அப்போ என்ன, முன்ஜென்மத்தில் மெல்ல கொல்லும் செயல்களை செய்து மற்றவர்களின் பார்வையை இழக்க வைத்திருப்பான். இந்த ஜென்மத்தில் இவனுக்கு பார்வை பறிபோகுது. அப்போ என்னன்னா, இதெல்லாம் வாலிப காலத்தை தொடும்போதே இதை அறிந்து தெரிந்து நவகிரகங்களின் அனைத்து கோயில்களுக்கும் செல்லுதல், உடம்பை நல்லா பாதுகாத்துக்கிறது, இதெல்லாம் தேவை. என்ன தேவைன்னா, சுகர் வந்துடுது, ஓரளவுக்கு ஜாஸ்தியாக தான் இருக்குது, மாத்திரை முழுங்குறோம், சரி இதே இருக்கட்டும், நம்ம அடுத்த டெஸ்ட்டு பண்ணிக்கிறது இல்லை. கேட்டால் ரத்தத்தை எடுத்தால் நான் பலவீனமாக ஆயிடுறேன் அப்படின்றாங்க. உண்மைதான். ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தினால உங்களுக்கு அதிகப்பட்டிருந்தால் உங்களுக்கு உடம்பை தானே பாதிக்கும். அப்போ இந்த மாதிரிலாம் இல்லாமல் கண்காணிப்போடையும் கடவுளோ கும்பிட்டுக்கிட்டும் இந்த கண்ணை பலப்படுத்துகிற மாதிரி செயல்களையும் செய்து வந்தால், உணவுகளையும் சாப்பிட்டு வந்தால் காப்பாற்றிக்கலாம். அடுத்து இரு கண்களும் பார்வை இழக்குங்கிறத தாண்டி கும்பம் லக்னமாக அமைந்து சனியும் செவ்வாயும் அந்த லக்னத்தை பார்வையிட்டால் பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி லக்னத்தை பார்வையிடுறது ஒரு வகை நல்லது. ஆனால் அங்கே பார்வையிடுறார், ஒருவேளை சிம்மத்தில் இருக்கிறார் அப்படின்னா சிம்மம் அப்படிங்கிறது அவருக்கு பகை வீடாக போயிடுது. செவ்வாய் சனி சேர்க்கையே சரியில்லை. இப்போ என்னன்னா ஒரு பக்கம் விழி பிதுங்கும் அப்படின்றாங்க. எத்தனையோ காரணத்தினால் எத்தனையோ நிகழ்வுகள் நடக்குது. கல்யாணங்கிறது பருவத்திலேயே பண்ணாமல் போயிட்டா ஒரு சிலது இந்த உடலுக்கு தேவைப்படுது, அதை அடைய முடியல, காலங்கள் கடக்குது. ஆக பார்த்திங்கன்னா அந்த ஒரு பருவத்தில் இருந்த அழகு தோற்றமே ஒரு காலம் கட்டின ஒட்டி கடந்து போயிடுது. அந்த மூஞ்சே பார்க்க முடியல, அதில் கண்ணும் வருது. இது எங்கள் சொந்தக்காரையே நாங்கள் பார்த்துருக்கோம். அப்போ என்னன்னா ஏதோ ஒன்று, ஏன் இது இவங்களுக்கு இப்படி நடக்கணும்னா முன் ஜென்மத்தில் இதன் சம்பந்தப்பட்டதில் மோசம் செய்திருந்தால் இந்த ஜென்மத்தில் அப்படி வந்துடுது. அப்போ என்ன அப்படின்னா அதுக்கு தான் மீண்டும் மீண்டும் நாம் தவறு செய்யாமல் அப்படின்னு இருக்கணும் அப்படிங்கிறது. சரி, இந்த சனி பகவானையும் செவ்வாய் பகவானையும் ஆரம்பத்திலிருந்தே இதன் சம்பந்தப்பட்ட பிரத்யேக ஸ்தலங்களுக்கு செல்ல செல்ல இவனுக்கு இந்த குறைகள் வராமல் இருக்கிறதுக்கு வேற வேலைகளும் நடக்கும். ஆக சிறப்புகள் பெற்று நலமுடன் வாழும் வாய்ப்பு கிடைச்சிரும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.